சாப்பிடலாம்.
ஒள்ளை ஈமான்.
ஸ்வீட்டும் சாப்பிடலாம். புரியுதுங்களா?
என்ன சாப்பிடும்?
ஸ்வீட்டு, ஸ்வீட்டு எது? தித்திப்பு.
இனிப்பு.
இனிப்பு, இனிப்பு சாப்பிடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுகருக்கு இப்போ துவா பண்ணால் சுகர் இல்லை. இல்லைன்னா எப்படி இருப்பீங்க அப்படி இருக்கலாம். புரியுதுங்களா? பிபி, சுகர் எது இருந்தாலும் இப்போ இனிமேல் மாத்திரை அது சாப்பிட வேண்டியது இல்லை. இப்போ துவா பண்ணுவோம், அந்த வலியெல்லாம் சுத்தமாக இல்லாமல் ஆயிடும். சுத்தமாக இல்லாமல் ஆயிடும். இன்னும் ரெண்டு டைம் வரணும். 7 நாளைக்கு ஒரு முறை, மறுபடியும் 7 நாளைக்கு இன்னொரு முறை. அப்படி இல்லை, இன்னைக்கு, நாளைக்கு, நாளான்னைக்கு இங்கே கூட தங்கி எங்கேயாவது மூணு டைம் பண்ணிட்டு போயிடலாம். கிருஷ்ணகிரியில் இருக்கு.
லாட்ஜ் ரூம் எடுக்கணும். ஹோட்டல் ரூம் எடுக்கணும்.
ரூம் எடுத்து 2 நாள் தங்கி மூணு டைம் துவா பண்ணின்னு போயிடலாம். இப்போ ஒரு முறை ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு டைம் துவா பண்ணின்னு போயிடலாம். இப்போ துவா பண்றேன், பின்னாடி ஐடியா பண்ணிக்கிங்க நீங்க. இன்னொரு மூணு முறை துவா பண்ணிட்டு போயிடுங்க. அதுக்கு பின்னாடி மெதுவா எப்பனாலும் வந்து இன்னொரு ரெண்டு டைம் துவா பண்றதா இருக்கும். மொத்தம் அஞ்சு டைம் கிட்னி பாஸ் ஆகணும். அஞ்சு டைம் துவா பண்ணிட்டா கிட்னி பாஸ் ஆயிடும். இப்போ கிட்னி ஆண்டா வலி இருக்கா?
வலி இல்லை.
இப்போ முட்டி வலி, கை வலி, கால் வலி, அது இப்போ இருக்காது. நடந்து பாருங்க. சுத்தமா இருக்காது, நடந்து பாருங்க. வந்துருங்க.
எல்லா புகழும் இறைவனுக்கு.
கொஞ்சம் பரவாயில்ல.
இருக்கா இல்லையா?
கொஞ்சம் பரவாயில்ல.
இல்ல, இல்ல, சுத்தமா இருக்க கூடாது வலி.
கொஞ்சம்.
எங்க இருக்கு?
கொஞ்சம் தான் இருக்கு.
எங்க இருக்கு வலி?
சாரி.
நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க. இப்ப நடந்து பாருங்க. இல்ல, சுத்தமா இல்லையே. இனிமேல் எப்பயும் வராது அது. இனிமேல் எப்பயுமே வராது. நாங்க முன்ன சொன்னோம் இல்ல, மந்திரிச்ச பொருள், அது எதுவுமே இல்லாம இருந்தா உங்க ஆயுசுக்கு வராது இனிமேல். அதெல்லாம் இருந்துச்சுன்னா மறுபடியும் வலி வந்துடும். அது நீங்க கரெக்ட் பண்ணிக்கணும், அவ்வளவுதான்.
மாத்திரை சாப்பிடக்கூடாது.
எதுவும் சாப்பிடக்கூடாது, விட்டுடணும். இப்ப இருந்து சுகர் இல்லை, அவ்வளவுதான், விட்டுடணும்.